யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானம் தொடர்பான வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் எஸ் லெனின்குமார் முன்னிலையில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இது தொடர்பான களப்பயணம் இன்று மாலை இடம்பெறும் என நீதவான் அறிவித்திருந்தார்.
எங்களுக்கு முதலாவதாக கிடைக்கப்பட்ட பூர்வாங்க பரிசோதனை தொடர்பான பாதீடுகளுக்கு மேலதிகமாக இரண்டாவதாக எங்களுக்கு கிடைக்கப்பட்ட முதலாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான பாதீடு எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. அதற்கு மேலதிகமாக முதலாம் கட்ட அகழ்வு பணி தொடர்பான பாதீட்டில் ஸ்கேன் பரிசோதனை தொடர்பான ஒரு பாதீடும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலதிகமாக நிபுணத்துவ ஆட்களை வரவழைப்பது தொடர்பான பாதீடும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது எங்களுக்கு அப்ரூவ் ஆகி வந்திருக்கும் இந்த பாதீடானது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்கான பாதீடாக அமைந்துள்ளது. இது வந்து பத்தொன்பது மில்லியன் பணத்தொகை வந்து கேட்டதற்கு இணங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸால் அப்ரூவ் ஆகி எங்களுக்கு இந்த பாதீடு கிடைக்கப்பெற்றுள்ளது.
இதேவேளை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானம் அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு யாழ்ப்பாணம் நீதவான் உள்ளிட்ட குழுவினர் இன்று பிற்பகல் களவிஜயம் மேற்கொண்டிருந்தனர். இந்த வழக்கு மீண்டும் திறந்த நீதிமன்றத்தில் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி எடுத்துக் கொள்ளப்படும் என நீதவான் அறிவித்துள்ளார்.